Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, நெத்திலி மீனை வந்து முள்ளை எடுத்துகிட்டு எப்படி க்ளீன் பண்ணுறது, அதே மாதிரி பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம வந்து எப்படி க்ளீன் பண்ணணும் அதுவும் பார்க்க போகிறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மீனில் வந்து ஒரு ரெசிபி பார்த்திங்கன்னா முருங்கைக்கால்லாம் போட்டுட்டு நம்ம அவியல் மாதிரி அவிச்சு மட்டும் எடுக்க போகிறோம், தேங்காய் எதுவுமே போடாமல். இன்னொன்று பார்த்திங்கன்னா நெத்திலி சிக்ஸ்டி ஃபைவ் ரெசிபி தான். இந்த ரெண்டு தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். ரொம்பவே ஈஸியான மெத்தடில் நான் வந்து எப்படி பண்ணணும்னு சொல்லி சொல்ல போகிறேன். கண்டிப்பாக வந்து வீடியோ வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள். இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போயிட்டு எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து ஃபஸ்ட்டு வந்து மீன் வந்து எடுத்துடுங்க. மீன் வந்து எடுத்துகிட்டு நம்ம வந்து ரெண்டாக வந்து பிரிச்சுக்கிடலாம். பொரிக்கிறதுக்கு பார்த்தாங்கன்னா நான் வந்து கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவிக்கிறதுல வந்து நான் வந்து முள்ளை வந்து நான் வந்து எடுக்கலை, அப்படியே தான் நான் வந்து யூஸ் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து அந்த முள்ளை வந்து எடுக்கிறது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தலையை பிச்சிடுங்க. தலையை பிச்சுட்டு செல்லு இருந்துச்சுன்னா லைட்டாக வந்து கையை வச்சு நம்ம இது பண்ணாலே வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த சைடில் இருக்கக்கூடிய குடலே நம்ம வந்து கையை வச்சே பிச்சிடலாம். இதுக்கு கத்தி எதுவுமே நம்மளுக்கு வந்து வேண்டாம். அப்புறம் அந்த லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு அந்த சென்டரில் இருக்கக்கூடிய முள்ளை எடுத்துட்டாலே சூப்பராக வந்து வந்துடும் அந்த மீன். சில மீனில் பார்த்திங்கன்னா செல்லே வந்து இருக்காது, கம்மியாக தான் இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு வந்து ஈஸியாக தான் இருக்கும். இப்போ லைட்டாக இது வந்து சிலது பார்த்திங்கன்னா ரெண்டாக பிஞ்சு வந்துடும். இது வந்து நம்ம வந்து முழுசாக கூட எடுக்கணும்னா சென்டரில் இருக்க முள்ளை அப்படியே நம்ம உருவி எடுத்தாலும் வந்துடும். இன்னொரு மெத்தடு பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம வந்து முள் எடுக்காமல் பண்ணுறது. முள் எடுக்காமல் பண்ணுறதுல பார்த்திங்கன்னா தலையை பிச்சுட்டு அந்த குடல் அந்த வயிற்று சைடில் இருக்கிறதையும் பிச்சுட்டு வாலை மட்டும் பிச்சா போதும். லைட்டாக வந்து தண்ணி வச்சு எடுத்துகிட்டு அந்த குடலெல்லாம் க்ளீன் பண்ணி லைட்டாக எடுத்தாலே போதும். இந்த மாதிரி பண்ணி எடுத்தாலும் இந்த மாதிரியும் ஈஸியாக தான் இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக வந்து கல் உப்பு போட்டு க்ளீன் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த மீனில் வந்து ஒரு மாதிரி ஒயிட் கலரில் வந்து வரும், அது எல்லாமே போகும். இந்த மாதிரி சட்டிலேயோ பெரிய பாத்திரத்தில் போட்டு நல்லா வந்து உரசிடுங்க. அந்த மாதிரி பண்ணும்போது அதில் இருக்கக்கூடிய அந்த ஒயிட் கலர் பார்ட் எல்லாமே வந்துடும். நம்ம வந்து கறி வைக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த வெள்ளை கலர்லாம் அந்த மாதிரி வராது, அதுக்காக தான். அதே மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி உப்பு வச்சு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு மூணு தண்ணியாவது கண்டிப்பாக அதை வந்து கழுவணும். நெத்தலியில் பார்த்திங்கன்னா நிறைய வந்து அந்த ஒயிட் கலரில் இருக்கிறது வந்துகிட்டே இருக்கும், அதனால தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த குடல் ஏதாவது எக்ஸ்ட்ராவாக இருந்துச்சுன்னா அதையும் நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து தலையெல்லாம் எடுத்ததை வந்து க்ளீன் பண்ணேன். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து முள் எடுத்தது இது வந்து பொரிக்கிறதுக்கு தான். இதையும் க்ளீன் பண்ணி இப்போ நான் வந்து எடுத்தாச்சு. ரெண்டுமே க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. ஆனால் பார்த்திங்கன்னா நம்ம வந்து முள் எடுத்து பண்ணுறது கொஞ்சம் டைம் ஆகும். ஆனால் வந்து பொரித்து சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ ரெண்டையுமே க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா மீன் வந்து அவிக்க தான் போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் எடுத்துடுங்க. நம்ம எதில் வைக்க போகிறோம், முதல்ல அடுப்பில் ஃபஸ்ட்டு வைக்க வேண்டாம். ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை வந்து நான் வந்து கரைச்சி ஊற்றிருக்கேன். அப்புறம் ரெண்டு மிளகா, ஒரு தக்காளி. தக்காளி வந்து நிறையா போட்டிங்கன்னா புளியோட அளவு வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிவிடுங்க. ஏன்னா வந்து அந்த டேஸ்ட் வந்து இதிலே வந்து தெரியும், அதனால தான். இப்போ வந்து அதையும் கட் பண்ணி போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுடுங்க. கருவேப்பிலை போட்டுட்டு நான் வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு அளவுக்கு முருங்கைக்காய் துண்டு அதை வந்து ரெண்டாக வந்து கட் பண்ணி போட்டுடுங்க. நீங்கள் வந்து இதில் முருங்கைக்காய் போடாமல் கூட பண்ணிக்கிடலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி, ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரக பொடி. இதில் வந்து நல்ல மிளகு பொடியும் வந்து போடணும்னா போட்டுக்கிடலாம். இப்போ லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு உப்பு எதுவுமே இதில் வந்து போடக்கூடாது. உப்பு போட்டால் ஃபஸ்ட்டு காய் வந்து வேகாது, அதுக்காக தான். இப்போ வந்து அடுப்பில் வந்து எடுத்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து நல்லா வந்து அது கொதிக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிட்டு அதுக்கப்புறம் மூடி வச்சுருங்க. மூடி வச்சு ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் வச்சாலே அந்த காய் வந்து நல்லா வந்து வெந்துடும். இப்போ நல்லா வந்து வெந்துட்டு இதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த மீனை எடுத்து போட்டுக்கிடலாம். மீனை போடும்போது வந்து ஃபஸ்ட்டு வந்து லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுவிடுங்க. அப்போ வந்து மசாலா கூட எல்லாமே சேர்ந்து மிக்ஸ் ஆகி வரும், அதுக்காக தான். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி இதை அடுப்பில் வந்து அப்படியே நம்ம வந்து மூடி வச்சிடலாம், அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து சிக்ஸ்டி ஃபைவ்க்கு பார்த்திங்கன்னா மசாலா போடுறது இல்லை. உப்பு, வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரிசி மாவு கொஞ்சமாக, அப்புறம் பார்த்திங்கன்னா உப் நல்ல மிளகு பொடி, இவ்வளோ தான். இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு ஊற வைக்கணும் அந்த மாதிரிலாம் இல்லை, அப்படியே நம்ம வந்து பொரிச்சு எடுத்துக்கிடலாம். இதில் வந்து நீங்கள் வந்து அரிசி மாவுக்கு பதிலாக கார்ன்ஃப்ளவர் வேணால் கார்ன்ஃப்ளவர் கூட போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடலாம். நான் வந்து கார்ன்ஃப்ளவர் வந்து போடலை. அது வந்து ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதிகமாகிட்டுனா ரொம்பவே கல் மாதிரி இருக்கும், அதனால தான். நான் எப்போவுமே பார்த்திங்கன்னா பொரிக்கும் போது வந்து அரிசி மாவு மட்டும்தான், உருளைக்கிழங்குனாலும் சரி தான், அந்த மாதிரி நம்ம வந்து போடும்போது நல்லாயிருக்கும். இப்போ வந்து போட்டு பொரித்து எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து அடுப்பில் வச்சுருந்தா அந்த நெத்தலி அவியல் அதில் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து உப்பு போட்டுவிடுங்க. உப்பு போட்டுட்டு லைட்டாக மெதுவாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுவிடுங்க. அப்படின்னா மீனெல்லாம் உடைய ஆரம்பிச்சிடும், அதனால தான். லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா மூடி வச்சுட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சு ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நீங்கள் வந்து இப்படியே கூட இருக்கலாம். இதோடு நல்லா வத்தணுன்னா கூட ஒரு பத்து நிமிஷம் நம்ம வந்து அடுப்புலேயே போட்டால் சட்டி பத்த பத்தை வந்து அழகாக வந்து வந்துடும். லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிடுங்க. அது ஊற்றும் போது அந்த ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும், அதுக்காக தான். இப்போ வந்து ரெண்டுமே ரெடி ஆகிட்டு கண்டிப்பாக அந்த ரெண்டு ரெசிபியுமே ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.